bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நமது நண்பருமான naachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம் மிஸ்டர் லலித் ஜூட்.
இப்போ தமிழ்நாட்டோட ஹாட் டாப்பிக்காக பேசுறது, அதாவது திமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்து விட்டன அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ எல்லாரும் முன்னெடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் Edappadi Palanisamy யும் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த யூகங்கள், குற்றச்சாட்டுகள் இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே நம்ம சொன்னது தான். அதாவது தேர்தலுக்கு பின்னாடி மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்தால் திமுக இங்கே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல் வெடிகுண்டே போட்டது அவங்க நிதி ஒதுக்கீடு வந்து ஜீரோ, தமிழ்நாட்டுக்கு வந்து ஜீரோ, எந்த திட்டங்களும் வந்து செயல்படுத்தலை, எதாவது அறிவிக்கலை, டிக்ளேர் பண்ணல அப்படிங்கிறது வந்து தமிழகத்துக்கு எதிராக வந்துச்சுன்னு சொல்லிட்டு முதல்வர் உள்பட எல்லாருமே குற்றம் சாட்டினாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து தமிழகத்துக்கு ஒரு வெறுப்பு அரசியல் தொடர்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. அப்புறம் ஏற்கனவே நாணயம் வந்து கலைஞர் வந்து நூற்றாண்டு நிறைவு விழாங்கிற போது 100 ரூபா நாணயம் வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே எங்கள் தமிழக அரசு சார்பாக வந்து வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. அது வந்து கிடப்பில் தான் இருந்துச்சு. இதன் அடிப்படையில் வந்து திடீர்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. அதாவது RS Bharathi என்ன சொல்கிறாரு, திமுக தலைமை நிலைய செயலாளர், ஆளுநர் கொண்டு வர்ற இந்த டீ பார்ட்டியில் வந்து நான் கலந்துக்க மாட்டேன், திமுக கலந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடுத்த நிமிஷமே வந்து ஃபோன் போகுது, நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் வந்து 100 ரூபா நாணயம் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி. உடனே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அது அரசியல் கிளைமேட் வந்து எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற இதுதான். அதன் அடிப்படையில் டக்குன்னு எல்லாமே மாறுது அந்த ஒரு நிமிஷத்தில், அந்த ஒரு ஃபோன் காலில். அப்போ தான் வந்து சரி நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே தகவல் சொல்கிறேன். முதல்வர் உட்பட எல்லா அமைச்சர்களும் முக்கிய அமைச்சர்கள்லாம் போகிறாங்க. அப்போ வந்து அண்ணாமலை உள்பட கிட்டத்தட்ட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு போகுது. அதன் அடிப்படையில் அவங்க எல்லாமே ஒன்று சேர்றாங்க. அப்போ என்ன ஆகுது, கிட்டத்தட்ட இவங்களுக்கு திமுகவுக்கும் தெரியும், ஏற்கனவே அவங்க கொள்கை ரீதியாக வந்து மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு எழுதப்பட்ட சட்டங்கள் அடிப்படையில் தான் அவங்க தன்னோட ஆட்சியும் சரி கட்சியும் சரி நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசியல் சூழ்நிலையெல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்குங்கிறத எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்குது. அதாவது bjp ஆளுகின்ற மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்களுக்கு வந்து bjp எப்படியெல்லாம் சாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டுலாம் போகுது. அதாவது இன்கம் டேக்ஸ், இடி, NIA போன்ற ஏவுகணைகள்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு மேலே, அந்த மாநில ஆளுங்கட்சிக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட எதிராக வந்து செயல்பட வச்சு அவங்கள அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள மிரட்டி பணியை வச்சுட்டு இருக்கிறது தான் பிஜேபியோட ஸ்டைலுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வந்து congress கட்சி வந்து 356 பிரிவை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இவங்க ஸ்டைல் வந்து இப்படி தான் இருக்கிற ஆட்சியை கலைக்க வேண்டாம், அவங்களுக்குள்ளே இருக்கிற எம்எல்ஏஸ் எல்லாம் மாற்றிட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து கட்சி மாற வச்சு, அப்படி இல்லைன்னா இன்கம் டேக்ஸு, இடி இது போன்றவங்களெல்லாம் துறைகளெல்லாம் ஏவி விட்டு அவங்கள வந்து பணிய வைக்கிறது அவங்களோட திட்டமாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி திமுகவும் இவங்களுக்கும் ஒரு கோடு வார் போயிட்டு தான் இருக்குது. இப்போ ஆட்சி அமைச்சு ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இப்போ சூடாயிருக்கு. இதன் அடிப்படை வந்து திமுகவும் வந்து அது இல்லை, அவங்க கலைஞர் இருந்த காலத்துலையும் சரி, அப்படி இருந்து இப்பவும் சரி, அதாவது அவங்க வந்து ஒரு அரசியல் நெளிவு துளிவு தெரிஞ்சவங்க, யாரும் பகச்சுக்க மாட்டாங்க நேரடியாக, ஆனால் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களோட யதார்த்தமான அரசியல். இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ 100 ரூபா கலைஞரோட நினைவு நூற்றாண்டு விழா முடிவடைய தருணத்தில் முடிஞ்சு, ரொம்ப முடிஞ்சு, ஜூன் மாதமே முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து காலதாமதமாக 2 மாதம் கழித்து தான் இப்போது இந்த நூற்றாண்டு நிறைவு விழா நாணயத்தை வெளியிடுறாங்க. இதுக்கு காரணம் வந்து தேர்தல் நடந்துச்சு, அதே சமயத்தில் இவங்களும் வந்து விட்டு கொடுக்காம போகிறது அப்படியே போயிட்டுருக்கிற காலதாட்டத்தை தாண்டி தான் இப்போ நடந்திருக்கு. அது ஒரு என்ன சொல்லணும், கவர்னரோட தேநீர் விருந்து தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதை பயன்படுத்தி தான் இவங்க வந்து கிட்டத்தட்ட முடிச்சுக்கிறாங்க. அது வந்து இப்போதைக்கு மத்திய அரசுக்கு அது வெற்றின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பணியை வச்சுட்டாங்க, ராஜ்நாத் சிங் வர வச்சு இங்கே வந்து என்ன சொல்கிற, அதுக்கு முன்னாடி வந்து பிரதமர் கலைஞருக்கு வந்து பாராட்டு தெரிவித்து ஒரு அறிக்கை விட்டு இது போன்ற செயல்களை நடந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இன்னும் 18 மாதம் இருக்குது, இது எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அரசியலில் ஒரு ஃபோர்காஸ்டிங் இருக்கு தான் செய்யுது. அதில் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் நீங்கள் சொன்ன மாதிரி edappadi palanisamy அவர்கள் சொல்லிக்கிறது, இப்போது ரகசிய கூட்டணி இவங்க 2 பேரும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தமாக வந்து அறிக்கை விடுறாரு. அறிக்கை விட்டு அது பேசுகிறார், பேட்டியும் கொடுக்குறாரு. இது வந்து நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் தோரணையில் சொல்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் அண்ணாமலையும் இது வந்து அதாவது எடப்பாடி வந்து குற்றம் சொல்றாரு திருப்பி, இது வந்து கிணற்று தவளை போல நீங்கள் சொல்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கு பதில் சொல்கிறாரு. ஏற்கனவே நாங்கள் வந்து இது வந்து ஏதாச்சியாக நடந்த விஷயந்தான், கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவில் தான் அவர் போகிறாரு. ஏன்னா இது ஆடுபுலி ஆட்டம் தான், ஒன்றா நீ முன்னே நான் குற்றம் சொல்லுவேன், நான் என்ன குற்றம் சொல்லணும், அப்படி சொன்னால் தான் இங்கே வந்து அரசியல் நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கால சூழல் தான் போயிட்டுருக்கு. அப்போ தான் வந்து rahul gandhiங்கிறது வந்து இதில் முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது. ஏன்னா இப்போ rahul gandhi வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாரு, அதே சமயத்தில் இந்தியா கூட்டணியில் வந்து முக்கிய தலைவராகவும் இருக்கார். அவரை ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லி 1000 கொஸ்டின்ஸ் இங்கே வந்து போயிட்டுருக்கு. இது திமுகவுக்கு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு திணறாங்க.
அது வந்து நம்ம யதார்த்தமான ஒன்று. அப்படியே திணறா கூட congress என்ன சூழ்நிலை இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க, ஏன் ஒருத்தர் கூட அழைக்கல, ஏன் வரலையா அப்படிங்கிற மாதிரி ஓரளவு போயிட்டுருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இன்பிட்வீனில் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே கூட congress வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க congress வந்து அதிமுக கூட சேர்ந்தாங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி ஏற்கனவே பேசிக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படிங்கிறதாகவும் தகவல் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் வச்சு பார்க்குற போது ஒரு அரசியல் கிளைமேட் சேஞ்ச் ஆகலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் போயிட்டுருக்கு. இந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் வந்து சில அரசியல் நகர்வுகளும் போயிட்டுருக்குங்கிறது வந்து யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுது.
இப்போ நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் ஆகட்டும், மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்கள் ஒரு புறம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மேலே பாஜக திமுகவை ஒரு வகையில் மிரட்டுறதாகவும் பேசப்படுகிறது. அதாவது திமுக அமைச்சர்கள் மீது வழக்கு பாயிற ஸ்டேஜில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமார் ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு மேலேயும் ஒரு போதுமான நம்பிக்கை இல்லை, எந்த நேரத்திலையும் இவங்க விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதற்கான பேக்கப்பாக வந்து திமுகவை வச்சுக்கலாம் அப்படின்னு தேசிய அரசியலில் பேசிக்கிறாங்க. இதற்கு திமுகவும் வந்து வழி கொடுக்குதா அப்படின்ற ஒரு பேச்சு வருது, ஒரு குற்றச்சாட்டு வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
annamalai வந்து சில முக்கிய, அதாவது ஏற்கனவே வந்து திமுக அரசு மேலே வந்து 10 அமைச்சர்கள் மேலே குற்றச்சாட்டுகளுக்கு ஏற்கனவே கேஸும் போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் வந்து அவர்களை மிரட்டி பணிஞ்ச வைத்து திமுகவை கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா கூட இருக்கலாம். அது வந்து மறுப்பதற்கு இல்லை. அண்ணாமலையோட ஏற்கனவே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விசுவல்ஸ் கூட வந்து முதல்வர் வந்து கருணையோட அவர் வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதும், அதே சமயத்தில் அவரும் வந்து தயங்கி நின்றுட்டு வணக்கம் சொல்லி பேசுகிறதும் இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வலைதளங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலையும் சும்மா இருக்கிறது இல்லை. இங்கே இருக்கிற தகவல் வந்து அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அவங்களோட அஜெண்டா வந்து bjp இந்த முறை வந்து மாநில அதை திமுக கூட சேருதோ இல்லை அதிமுக கூட சேருதோ அப்படிங்கிறது இல்லை. 11% ஏற்கனவே ஓட்டு வாங்கியாச்சு, டபுள் டிஜிட்டில் வந்தாச்சு. அடுத்து 20%ங்கிறது ஒரு லட்சியம், ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக இருக்குது. அதன்படி தான் அவங்க செயல்பட்டுருக்காங்க. ஸோ வந்து திமுக கூட்டணி வந்தால் கூட அவங்களுக்கு வந்து லாபம் தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது, லாபம் தான். ஏற்கனவே வந்தாங்கன்னா கூட ஒரு 35 எம்எல்ஏக்களை ஈஸியாக வாங்கிட்டு bjp வந்து எதிர்கட்சியாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா வந்து அவங்களோட பிளான் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து தென்னகத்தில் வந்து bjp ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியாக வரணுங்கிறது, அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதான் திட்டம், ஆர்எஸ்எஸோட திட்டம். அதன்படி தான் வந்து ஆர்எஸ்எஸோட நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறவர் annamalai. அவர் வந்து அதுக்காக உண்டான காய்களை நகர்த்தி கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவர் இன்றி இங்கே ஒன்றும் அசையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த 10 அமைச்சர்கள் மேலே ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் வந்து அதை வச்சு நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. மேலும் வந்து சில அதாவது என்ன சொல்கிறது, முதல்வர் அவங்க சுற்றி இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் மேலேயும் அவங்க என்ன எப்போ காரிய காரணமாகும் அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் முன்னாள் அமைச்சர் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு வந்து அவர் விடுதலை அவர் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையும் இருக்குது. அதை நம்ம புரிதல் இருக்குது செய்யும். இவங்க சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கலாம் அப்படிங்கிற கூட ஒரு திட்டமிடல் இருக்குது. அது வரும் காலையில் இன்னும் ஒரு 2-3 வாரங்களில் கூட நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்குது. ஸோ வரும் காலங்களில் இது கூட நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஏற்கனவே வந்து நடிகர் விஜய் வந்து தன்னோட கட்சி கொடி இதெல்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறது, அவர் வந்து ஒரு பேசும் பொருளாகிட்டு இருக்கிறது தமிழக அரசியல் வந்து மறுக்கப்படாத, அதாவது ஒதுக்கப்பட முடியாத ஒரு நிகழ்வாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து ஒரு கொடியை சாம்பிளாக காட்டிக்கிறாங்க. மஞ்சள் வண்ணத்தில் வந்து அவர் பொறிச்ச ஒரு உருவத்தை கொடியேற்றுறதாக தகவல் போயிட்டுருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு வந்து பல்வேறு இடங்களில் வந்து மாநாட்டுக்காக இடம் எடுத்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறதாக தான் சொல்கிறாங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத உடனே வந்து அவங்கள வாங்க வாங்கன்னு சொல்கிறதுக்கு எந்த அரசியல் கட்சியும் ஒத்துக்க மாட்டாங்க, ஆளுங்கட்சியும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளம் வந்து மடி திரண்டு ஓடுற போது இது எல்லாத்தையும் கடந்து தான் போக வேண்டியது இருக்குது. பாறையாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கற்களாக இருந்தாலும் சரி, அதில் சிதறடிச்சிட்டு போகணும் தான் வேண்டியது. அதே மாதிரி தான் அரசியலும். யாரும் வந்து உங்களை வாங்க வாங்கன்னு உடனே சொல்ல மாட்டாங்க. விஜய் வந்துட்டார், நம்ம வந்து இடம் கொடுத்துருவோம், கட்சிக்கு மற்றதெல்லாம் நிதி கொடுத்துருவோம் அப்படின்னால யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்களாகத்தான் எல்லாம் செஞ்சு இது பண்ணிக்கணும். ஸோ வந்து இதன் அடிப்படையில் பார்க்குற போது விஜய் வந்து சாதாரணமாக வந்து எதுவுமே செய்ய முடியாது. பல இடர்பாடுகளை கடந்து தான் போகணும். நிறைய நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்குது, கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்குது, விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. அதனால் வந்து விஜய்க்கு வந்து எதிர்காலத்தில் வந்து இனி வரும் காலங்கள் எல்லாம் வந்து பயங்கர கான்ட்ரவர்சியாக இருக்குது, பயங்கர பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் தயாராகணும். ஏன்னா கட்சி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் ஒன்றும் எந்த அடிப்படையில் வர்றாருன்னு தெரியல. ஏற்கனவே வந்து seeman கூட கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்த காலகட்டத்தில் இப்போ சீமானே வந்து என்ன சொல்கிறாரு, அது தம்பி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அது உண்மையாக புரிதலுக்காக சீமானே வந்திருக்கிறார். ஸோ வந்து அது வந்து இந்த மாநாட்டில் வந்து இது குறித்து அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது போக போக தெரியும்.
எது எப்படியோ செல்வராஜ், அரசியலில் யாரும் நிரந்தர விரோதியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு வந்து பழமொழி இருக்குது. ஸோ வரும் காலங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரும்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.